ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்ட எல்கையான இட்டமொழி பக்கம்தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தாலுகா வந்து உங்களுக்கு சாத்தான்குளம் ஆயிரும். பாருங்கள், 3 ரோடுகள் சந்திக்கக்கூடிய ஒரு இடம் இது. 3 ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்குது. அப்புறம் அந்த லேண்டோட இன்னொரு பக்கம் போயாச்சுன்னா அங்கேயும் என்ன பாருங்கள், 3 ரோடுகள் சந்திக்குது. ஒரு பக்கம் கருமேனி அணை, கருமேனி டேம் ஒரு சைடு, வலது பக்கம், இடது பக்கம் நம்மளுடைய லேண்டோட ஃப்ரண்டேஜ் பாருங்கள். சுமாராக ஒவ்வொரு சைடும் ஒரு 750 அடி, 1500 அடி, ஒரு 750 750 1500. இன்னொரு சைடு அதே போல் ஒரு 1500 அடி. ஸோ ஒரு 3000 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்கக்கூடிய நல்ல ஒரு நிலம். பாருங்கள், நேரே ஒரு வண்டி போகுது பாருங்கள், பார்த்தீங்களா, ஒரு பைக்கு போகுது, அது பஸ் ரோடு. அந்த ரோடு நமக்கு டச் உண்டு. அந்த ரோடும் நாம் நிற்கக்கூடிய ரோடுமாக ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடத்துல ஒரு 3 முக்கு ரோடு சந்திக்கும். இப்போ நான் நிற்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு 3 ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடம். ஆக 3 இடம். இப்போ நிற்க பாருங்கள், இது லெஃப்ட் சைடு ரோடு பார்த்தீங்க, ரைட் சைடு வந்து இது டேமோட ஒரு சைடு கரை. ஸோ 2 இடத்துல 3 ரோடுகள் சந்திக்கும்படியாக உள்ள இடத்துல 104 ஏக்கர் இருக்குங்க. இதில் 104 ஏக்கர். ஒரே ஒரு கையெழுத்து தான், பட்டா சொத்து, அதாவது லேட்டஸ்ட் பட்டா. லேட்டஸ்ட் பட்டா. இது வந்து இன்னும் மூன்றாவதாக உள்ள பக்கம், 3 பக்கங்கள். இது வந்து மூன்றாவது பக்கம் ரோடு நீளத்தில் ஃப்ரண்டேஜ் அங்கே வரைக்கும் பாருங்கள், பார்க்கக்கூடிய கெட்ட வரைக்கும். ஏன்னா 1500 அடி இருக்குது நம்முடைய ஃப்ரண்டேஜ் தான். இது லாஸ்ட்டு என்று ஒரு சைடு. இன்னொரு சைடு நீங்கள் என்ன பார்க்குறீங்க, சைடில் கருமேனி ஆறு, கருமேனி டேம்பு. இதில் ஒரு 3 ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடம். அடுத்து மெயின் ரோட்டில் வந்து 3 ரோடுகள் சந்திக்கும்படியாக உள்ள இடம். அப்படி 3 இடங்கள் காமிச்சு பாருங்கள். நேராக வந்து ஊர் தெரியுது, கிராமம். அங்கே உள்ள வாட்டர் டேங்கு தான் நான் உங்களுக்கு க்ளோஸ்அப் பண்ணி காணிக்கிறேன். ஒரு பக்கம் கருமேனி டேமு, கருமேனி ஆறு, 3 ரோடுகள் சந்திக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு நல்ல ஒரு நனையாக இருக்குது. இதோட முக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பட்டா தான் இருக்குது, அடங்கல் இருக்குது, டேக்ஸ் அடைச்சது இருக்குது, பத்திரம் இல்லை. இனி பத்திரம் இனி தான் இதுக்கு உருவாக்கணும். பத்திரத்தில் பட்டாயிலிருந்து பத்திரம் நம்ம உருவாக்கணும். ஏக்கருக்கு 12 லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா கேட்காங்க. பட்டா லேட்டஸ்ட் பட்டா தான், கிளியராக இருக்குது பட்டா. மொத்தம் 104 ஏக்கர் இருக்குது உங்களுக்கு. திருச்செந்தூர் மாநில நெடுஞ்சாலை இட்டமொழியிலிருந்து 3.3 கிலோமீட்டர்களுக்கு இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஆக நம்ம இடத்துல இருந்து 3 கிலோமீட்டரில் மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவே 3 கிலோமீட்டரில் இருக்குங்க. பட்டான்னு சொல்லும்போது பழைய காலத்தில் தான் பட்டா தான் இருக்கும், பத்திரம் இருக்காது. அது நான் வேற ஒரு ப்ராப்ளம் இல்லை. Okay, thank you.